அடுத்து இன்னொருத்தர் இருக்காரு, பிஜேபி தலைவர் அண்ணாமலை, அவரும் இருக்கணும், அவரும் இருக்கணும் தொடர்ந்து.
இந்த வாய்க்கொழுப்பான பேச்சுக்கு தான் அண்ணாமலையுடைய பதிலடி கடுமையாக உள்ளது. திமுகவின் அறிவாலயத்தை செங்கல் செங்கலாக பிரிக்காமல் விடமாட்டேன் என்று அண்ணாமலை விட்ட சவால் இப்போது திமுக கூடாரமே கதி கலங்கிதான் போய் நிற்கும்.
ஆணவத்தினுடைய உச்சம், ஆணவத்தினுடைய உச்சம். ஆனா அண்ணாமலை இங்கேயே தான் இருப்பான். எப்ப வரைக்கும் இருப்பானா, அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை இங்க இருப்பான். உருவி எடுக்கும் வரை. இந்த ஊழல் பெருச்சாளிகள் 35 அமைச்சர்கள் ஊழல் பெருச்சாளிகள் 2026 சிறைக்கு செல்வதை பார்ப்பதற்கு இந்த அண்ணாமலை இருப்பான்.
பாராளுமன்றத்தில் என்ன பேசுவதென்று தெரியாமல் உளறி கொட்டிய தயாநிதி மாறனை பொளந்து கட்டிய அண்ணாமலை சிறந்த தருணங்களாக இப்போது இணையத்தில் ரொம்ப வைரலாகி போயிட்டுருக்கு. விவேக் காமெடியை சொல்லி அண்ணாமலை பொளந்த காட்சி தான் இப்போது இணையத்தில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு.
இன்னொருத்தர் இருக்கார், பயங்கரமான ஆள், மத்திய சென்னை எம்பி. அவர் கேள்வி பாருங்க, இந்த பட்ஜெட்ல யூரோப்பியன் யூனியன் கொண்டு வந்த கார்பன் பார்டர் அட்ஜஸ்ட்மெண்ட் மெக்கானிசத்தை இந்தியா எதிர்ப்பதன் எதிரொலி என்ன? இது அண்ணன் விவேக் அவர்கள் ஒரு கடைக்கு போறார், புக் வாங்க போறார். அங்க ஒரு சகோதரி இருக்கிறார். இந்த சகோதரி எப்படியாச்சும் இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு கடைக்காரன்ட்ட போய் கேட்கிறார். Cosmic energy coupled with atomic energy in the evolution of mankind by the program of Java அப்படின்னு சொல்லுங்க.
இன்டெலெக்சுவலா ஏதாவது சூப்பர் புக் கேட்டு மடக்குறேன் பார். Excuse me. Yes. Yeah, could you get me a book on the cosmic energy coupled with atomic energy in the evolution of mankind with the program of Java? <laughs> Work out ஆகுது.
தயாநிதி மாறன் அவருடைய பாராளுமன்ற கேள்வி இதை விட மோசமா இருக்கு. தொகுதி பிரச்சனையை கேளுங்கன்னா ஒரு ஒரு எம்பியும் போட்டி போட்டு பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்டு
தயாநிதி மாறன் தாக்கப்பட்ட பிறகு தமிழச்சி தங்கப்பாண்டியனை உண்டு இல்லைன்னு செய்த அண்ணாமலை ரொம்ப அழகான எம்பி. இதை நான் சொல்லலைங்க, உதயநிதி சொன்னார். தேர்தல் பிரச்சாரத்தப்ப ரொம்ப அழகாக இருக்கிறாங்கன்னு சொல்லி உதயநிதி சொல்லிவிட்ட தமிழச்சி தங்கப்பாண்டியன் பாராளுமன்றத்தில் பேசிய பேச்சை கேளுங்கள்.
பிளவுவாத அரசியலை விடுத்து மதவாத அரசியலை முன்னெடுங்கள். நாடு நலம் பெறும், மக்கள் செழிப்புற்று மகிழ்ச்சியோடு வாழ்வார். மதவாத அரசியலை முன்னெடுங்கள், நாடு நலம் பெறும், மக்கள் செழிப்புற்று மகிழ்ச்சியோடு வாழ்வார்.
தொகுதி பிரச்சனையை கேளுங்கன்னா ஒரு ஒரு எம்பியும் போட்டி போட்டு பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்டு
சிறுபான்மையர் அணின்னு கேள்விப்பட்டிருக்காங்க. அது என்னடா அது சிறுவர்கள்னு ஒரு அணியை உருவாக்கிய அந்த கட்சி என்ன கட்சின்னு தெரியல, தற்குறி தேடல் கட்சியாக இருக்கும் போலுக்கு. இந்த கட்சியை தான் இப்போ அண்ணாமலை அவர்கள் விஜயை பொளந்து கட்டிய தருணங்கள்.
இருக்கின்றார்கள். ஒரு புதிதாக கட்சி ஆரம்பிக்கக்கூடிய தலைவர் ஒருத்தர் சொல்றாரு, இந்த பட்ஜெட்டை பார்த்தேன், வழக்கம் போல மத்திய அரசு தமிழக மக்களை வஞ்சிச்சிருக்கிறாங்க. ஒரு புதிதாக கட்சி ஆரம்பிச்ச தலைவர் சொல்றார், ஏன்னா ஜிஎஸ்டி குறைப்பு பத்தி இந்த பட்ஜெட்ல ஒன்னையுமே காணாமே. அண்ணே அது ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங்னே, அது பட்ஜெட்னே, யாராவது தயவு செஞ்சு கூட ரெண்டு பேர்த்த உட்கார வச்சு சரியா சொல்லிக் கொடுக்க சொல்லுனே. ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் என்ன, பட்ஜெட் என்ன, இரண்டும் வேற. இவங்கெல்லாம் தமிழகத்துல மாற்றத்தை கொடுக்க போறேன்னு கிளம்பி வந்திருக்கிறாங்க. மாற்றத்தை கொடுக்க போறேன், சில்ட்ரன்ஸ் விங்கு, ஜிஎஸ்டி ஏயா பட்ஜெட்ல குறைக்கல, இவங்க ஒரு பக்கம்.